சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி அனைத்து சமுதாய மக்கள் கலந்து கொண்டு கூட்டு பிரார்த்தனை. ராமநாதபுரம் மாவட்டம் பெரியபட்டினத்தில் ஆலிம் நகர் புதிய பள்ளி வளாகத்தில் எஸ்டிபிஐ கட்சி ஜிபி கமிட்டி சார்பாக அதன் தலைவர் நசீர் மைதீன் தலைமையில் சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாய மக்கள் நலனுக்காகவும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கும் நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்றுவதற்காகவும் மக்கள் அனைவரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நோயில்லாமல் வாழ்வதற்கும் கூட்டு பிரார்த்தனை செய்யப்பட்டது. நோன்பு திறப்பதற்கு உண்டான பழங்கள், பேரிச்சம்பழங்கள், உடலை குளிரூட்டும் வகையில் சர்பத்துகள், கஞ்சிக்கு ஏற்ற வகையில் பலகாரங்கள் வைத்திருந்தனர். சமூக நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் அனைவரும் நோன்பு கஞ்சி குடித்து நோன்பு திறந்தனர். சுற்றியுள்ள கிராமத்தின் சமுதாய தலைவர்கள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், சமுதாய இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து சமூக சமுதாய மக்கள் பிரார்த்தனையில் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. பெரியபட்டினம் பொதுமக்கள் மற்றும் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள், ஆண்கள் பெண்கள் திரளாக கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
மாமா மச்சானாக நம் ஒரே உறவுகளாக இருந்து இந்த நாட்டில் வாழ வேண்டும். அப்படி ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். முஸ்லிம்கள் என்பவர்கள் அரேபிய நாட்டிலிருந்து வந்தவர்கள் அல்ல, மாறாக அரேபிய நாட்டில் வந்தப்பட்ட கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களே தவிர இந்த நாட்டின் பூர்வீக குடிமக்கள். ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தா ஏதோ ஒரு அடிப்படையில் ஏதோ ஒரு மதத்தில் இருந்திருப்பார்கள். ஆக இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லோரும் ஒற்றுமையாக மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த இப்தார் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் இணையதள பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.